நண்பர்களே, நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய ஸ்பெயின் பயணத்தை முடிச்சு கொண்டு நாங்கள் அப்படியே போர்த்துக்கல் வந்திருக்கிறோம். இந்த போர்த்துக்கல் என்பது மிக முக்கியமான நகரமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், இஸ்லாமிய ஸ்பெயினுடைய ஆட்சி எண்ணூறு வருட கால ஆட்சி நீடித்தது போலதான் போர்த்துக்கலிலும் அதே ஆட்சியின் விஸ்தரிப்பு இந்த பகுதியிலும் சுமார் ஐநூறு வருடங்கள் நிலைத்திருந்திருக்கிறது. இது ஒரு இஸ்லாமிய நாடாக ஐநூறு வருடங்கள் தலை நிமிர்ந்திருந்த ஒரு நாடுதான் போர்த்துக்கல். இனி இந்த நாட்டுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இது பற்றிய மேலதிக விவரங்களை உங்களோடு பகிர இருக்கின்றோம். உங்களது கருத்துக்களையும் நீங்கள் போர்த்துக்கலிலே தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்களையும் கட்டாயமாக கொமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன விடயங்களை அறிய ஆவலாக உள்ளீர்கள் என்பதையும் கட்டாயமாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். என் ஸ்பெயின் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து வாரீங்க. அதில் அல் அந்தலூஸ் என்ற ஒரு சொல் ஒரு பிரதேசத்தையே குறிக்கிற அந்த வாசகம், அதனை பற்றி நீங்கள் எல்லாரும் இப்போ அறிஞ்சிருப்பீங்க. அல் அந்தலூஸ்ன்றது இஸ்லாமிய ஸ்பெயினின் ஆட்சிக்கு பெயரிடப்பட்ட அந்த ராஜ்யத்தின் பெயர்தான் அல் அந்தலூஸ். அதே மாதிரி கர்பல் அந்தலூஸ் என்ற இன்னொரு பகுதியை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அந்த கர்பல் அந்தலூஸ் என்பது போர்த்துக்கல் பிரதேசத்துக்கு அந்த நேரத்திலே குறிப்பிடப்பட்ட பெயராகும். இப்பொழுதும் அல்கிரேவ் என்று பெயர் மாற்றம் பெற்றிருக்கிற அந்த அந்தலூஸ் தான் அல் அல் கர்பல் அந்தலூஸ் என்ற பெயர் தற்பொழுது போர்த்துக்கலிலே அல்கிரேவ் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே ஸ்பெயினிலே எப்படி அந்தலூஸ் என்று பெயரிடப்பட்டதோ அதே ஆட்சி ஐநூறு வருட காலம் நீடித்த பொழுது இந்த போர்த்துக்கலிலும் கர்பல் அந்தலூஸ் என்ற பெயர் வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே அந்த இஸ்லாமிய ஆட்சி ஸ்பெயினில் வியாபித்த பொழுது அல் அந்தலூஸ் என்ற ஒரு சொல், அந்த ராஜ்யம், அந்த நாகரிகம் மிக ஒரு பெருமதிமிக்க அதிர வைத்த ஒரு சொல்லாகவும் ராஜ்யமாகவும் இருந்திருப்பதை நாங்கள் போர்த்துக்கலிலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் தொடர்ந்தும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க என்னோடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.
தமிழிலே அரிதாக கிடைக்கும் இது போன்ற காணொளிகளை பலரும் அறிய இந்த வீடியோக்களை அதிகம் அதிகம் ஷேர் செய்யுங்கள்.
மேலும் பல காட்சிகளோடும் சாட்சிகளோடும் உங்களை போர்த்துக்கலிலிருந்து சந்திக்கும் வரை உங்களோடு விடைபெறுகின்றேன். நான் உங்கள் ஹிஷாம்.